ஒரு வழியாக பிக் பாஸ் 8 வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, 18 கண்டஸ்டண்ட்டும் வந்தாச்சு. அதுலேயும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, கமல் சாரை விட விஜய் சேதுபதி சார் ரொம்பவே டேலண்டடாக ஒவ்வொருவருக்குமே சூப்பராக மாஸ் காட்டியிருந்தார். அதை விட பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனால் வச்சாங்க பாருங்க ஒரு ஆப்பு, பாக பிரிவினை, கேர்ள்ஸ் ஒரு சைடு பாய்ஸ் ஒரு சைடு. இதில் யாருக்கு எந்த சைடு வேணுமோ நீங்களே எடுத்துக்கோங்கப்பா, எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கிக்கிட்டாரு. கடைசியில் உள்ளே போய் பார்த்தா பாய்ஸ் வந்து எனக்கு ப்ளூ கலர் சைடு, எனக்கு பிங்க் கலர் சைடுன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஓப்பன் பண்ணி அண்ணன் தம்பி பங்காளி பிரச்சனை கூட ஒரு வழியில சரியாயிடும் போல, இந்த பிரச்சனை சரியாகாது போல. ஏன்னா ஜாக்லி உள்ள நுழைஞ்சோன்னே இது என்ன ஸ்ட்ராட்டஜி, ஒரு வாரம் வந்து பாய்ஸ் நம்ம நாமினேட்டே பண்ணக்கூடாதா, இது என்ன, எங்க வேணா படுத்துக்கலாம், நீங்க ஏன் இதுக்கு ஒத்துக்கிட்டீங்க, இதுலலாம் என்னால இது பண்ண முடியாது, நான் தரையில படுத்தாலும் படுத்துக்கிறேன், நீங்க வந்து இதுக்கெல்லாம் ஒத்துக்க கூடாது, அதனால வந்துட்டு நீங்க வந்து இந்த டீலை கேன்சல் பண்ணிட்டு புதுசா ஒரு டீலை போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சுட்டாங்க. தீபக் வந்து எவ்வளவோ சொல்ல ட்ரை பண்ணாரு, பட் ஜாக்லி வந்து அதை கேட்கவே இல்லை. இந்த சான்ஸை நீங்க பயன்படுத்தி உங்களுக்கு சாதகமா இதை மாத்திக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நீ உன் டீம்ல தான்மா கேட்கணும், அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒத்து வந்துட்டோம், அதாவது நாங்கள் வந்து ஒரு சில விஷயங்களுக்கு ஒத்து போய் சாக்ரிஃபைஸ் பண்ணி நாங்கள் வந்து இந்த இடத்த கொடுத்துருக்கோம், ஆனால் எங்களுக்கும் ஒரு சாக்ரிஃபைஷன் வேணும் தானே, அதனால ஒரு வாரம் நீங்கள் பாய்ஸை யாரையுமே நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு நீங்கள் வந்து நாமினேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வச்சாரு. இதுக்கு ஒத்துக்கிட்டு தான் எல்லாருமே சரி ஓகே அப்படின்னாங்க. கடைசியில் ஜாக்லி வந்தோடனே இதுக்கு வந்து நான் ஸ்டாண்ட் பண்ணுறேன், நான் போய் உள்ள ரூமில் படுத்து தூங்க மாட்டேன், நான் இங்கே வேணாலும் நிற்பேனே தவிர நான் போய் உள்ளே படுக்க மாட்டேன், நான் அதில் போய் படுத்தேன்னா நான் இந்த டீலுக்கு வந்து ஒத்துக்கிட்டேன்னு ஆகிடும், அதனால நான் வந்து அங்கே வந்து தூங்க வரமாட்டேன் அப்படி இப்படின்னு சீன் போட்டாங்க. அப்புறம் வந்து சமாதானப்படுத்தினாங்க. அப்பையும் இவங்க போகலை. என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுங்கிறத வருங்காலத்தில் நம்ம பார்க்கலாம். அதுவும் குறிப்பாக சொல்ல போகணும்னா விஜய் சார் வந்து ஆர்னோக்கு வச்சாரு பாருங்க, அப்போ நீ நின்று பேசுப்பா, நான் அப்படியே ஓரங்கட்டி நின்னுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கினாரு. ஏன்னா விஜய் சார் பேச வேண்டிய எல்லாத்தையுமே ஆர்னவ் பேசவும் அவரும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாரு. சஞ்சனாவை பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேணாம், மகாராஜா படத்துல விஜய் சாருக்கு பொண்ணா நடிச்சாங்க. அதே மாதிரி நீ என்ன அப்பாவா வேணாலும் கூப்பிட்டுக்கலாம், இல்லை சாரா வேணாலும் கூப்பிட்டுக்கலாம், அது உன்னுடைய விருப்பம்தான். ஆனால் கேம்ங்கிற பேர்ல நீ செய்யற தப்புலாம் செஞ்சுட்டு அப்பா அப்படின்னா அப்புறம் நான் வேற மாதிரி அப்படிங்கிறத சொல்லாம சொல்லியிருப்பாரு. சஞ்சனாவும் ஓகே அப்பா ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பிக் பாஸ் ரூம்குள்ள போயிருப்பாங்க. இதுல நீங்க முக்கியமான விஷயமே கண் என்னன்னு பாத்தீங்கன்னா, சீரியல் ஒவ்வொரு சீரியல்ல இருந்தும் ரெண்டு ரெண்டு பேரை கூப்பிட்டுருக்காங்க. இதை யாரெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கீங்க? அதாவது பாக்கியலட்சுமி சீரியல்ல எழிலாவும் பழனிசாமியாவும் நடிச்ச விஷால் மற்றும் ரஞ்சித் சார் வந்திருக்காங்க. அதே போல் செல்லம்மால பார்த்தோம்னா செல்லம்மா மற்றும் ஹீரோ மற்றும் ஹீரோயினா நடித்த அன்ஷிதா மற்றும் ஆர்னவ் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அதே போல் ஆங்கரிங்ல தீபக்கும் ஜாக்லினும் வந்திருக்காங்க. பாரதி கண்ணம்மால இருந்து அருண், ஈரமான ரோஜாவேல இருந்து பவித்ரா அதாவது மலர், அதே மாதிரி பேச்சாளர் ஒருத்தரும் நாட்டுப்புற பாடல்கள் பாடக்கூடிய அதாவது கானா பாடக்கூடிய ஒருத்தரும் வந்திருக்காங்க. இது மாதிரி இந்த பிக் பாஸ் சீசன் 8 பொறுத்த வரைக்கும் நீங்க வேற என்னெல்லாம் இதுல கவனிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் என்ன நடக்குது அப்படிங்கிறத வரக்கூடிய அடுத்தடுத்த சீசன்ஸில் அடுத்தடுத்த டேஸில் நம்ம பார்க்கலாம். இந்த டேஸ் அதாவது பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.